கடகராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ராசிக்கு இதுவரை பதினொன்றில் லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் விரயஸ்தானமான பன்னெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். பன்னெண்டாம் இடத்துல குரு பெயர்ச்சி ஆகுது, நிறைய செலவுகளை கொடுத்துருமா எண்ணமெல்லாம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். கடகராசியில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும். அஷ்டம சனியில் நடக்காத பிரச்சனையாக உங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சியில் நடந்துற போகுது. அஷ்டம சனியில் எவ்வளோ பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கண்டம், அசிங்கம், கேவலம், ஏகப்பட்ட விபத்து, எவ்வளோப்பட்ட பிரச்சனைகள், சங்கடம், துயரம், இதை விடையா பெருசாக நடந்துற போது ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அஷ்டம சனி விலகிருச்சு. அஷ்டம ஸ்தானத்தை குரு பார்க்குது. இந்த பெயர்ச்சியில் குரு அஷ்டம ஸ்தானத்தை குரு பார்க்குது. எட்டு பன்னெண்டாம் இடங்கள் குருவால் சுபத்துவம். பதின பன்னெண்டில் குரு நின்று எட்டாம் இடத்தை வந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்குது. அப்படிங்கிற நிலையில் இருந்த இடத்த விட்டு நகர்த்தும், இருந்த இடத்த விட்டு நகர்த்தும். தான் சொந்த வீட்டை விட்டு வெளி வெளி மாநிலம், வெளிநாடு சம்மந்தப்பட்டவர்களை கல்வி, தொழில், வேலை சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்துக்கும் எல்லா விஷயத்துக்கும் உங்களை நடத்துகிற, அதாவது இடத்த விட்டு நகர்த்துகிற வேலையை அது செய்யும். பன்னெண்டாம் இடத்துல இருக்குது ஒரு சுபர், ஆறாம் இடத்தை பார்க்குது. ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குது. அந்த ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன நடக்கும்? இப்போ வெளிநாடு போகிறீங்க, வெளிமாநிலம் போகிறீங்க, தொழில் ரீதியாக போகிறீங்க, செலவு பண்ணி தானே ஆகணும். சுப செலவுகளாக இருக்கும். அதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் வந்து ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. சுப செலவுகள். இப்போ ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, கடை வாங்கணும், அது மூலியமான வருமானத்தை கொடுக்கும். பன்னெண்டாம் இடத்து குரு பெரிய கெடுதல் செய்யாது. பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஆறாம் பா ஆறாம் பாவத்தை ஏழாம் பார்வையாக பார்க்குது இல்லையா? அப்படிங்கிற நிலையில் சுப செலவுகள் இருக்கும். கடனை கொடுக்க தான் செய்யும். அது தொழில் விரிவாக்கம், இந்த மாதிரி சம்பவங்களுக்கு நடக்கும். குரு வந்து ஒரு அஞ்சாம் பார்வையாக பார்க்குது, நாலாம் இடத்தை பார்க்குது. தாயாரை குறிக்கக்கூடிய வீடு, வண்டி, வாகனம், நிலம் சம்பந்தப்பட்ட வகையை நாலாம் பாவத்தை குரு பார்க்குறார். அப்படிங்கிற நிலையில் என்ன நடக்கும்? தாயாரினுடைய உடல்நிலை சரியாகும். இது வரைக்கும் உடல்நிலை இப்போ அஷ்டம சனியிலிருந்து ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சிங்க. அதில் பல விஷயங்கள் நடந்திருக்கு இல்லையா? அதெல்லாம் சரி பண்ணணும்ல, சரி பண்ணி தான் ஆகணும். அப்போது நாலாம் இடத்த ஒரு சுகஸ்தானத்தை வந்து குரு பார்க்கறனால உங்களுக்கு தேவைப்பட்ட தேவைப்படக்கூடிய அந்த நிலையை உருவாக்கு உருவாக்கி தான் ஆகணும். ஏற்கனவே பெரிய சிக்கலில் இருப்பீங்க. இப்போ வந்து இழந்தது, இப்போ வந்து வண்டி வச்சுருக்கீங்க, வாகனம் வச்சுருக்கீங்க, நிலம் வாங்கணும், இல்லை பழைய நிலம் ஏற்கனவே கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் வந்து கிடக்கக்கூடிய நிலமெல்லாம் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயமும் நீங்கள் வந்து சரி பண்ணி தான் ஆகணும். இதில் நாலாம் இடத்தை குரு பார்க்குதில்ல, நாலாம் இடத்தை குரு பயிற்சி ஆனோன்னு குரு பார்க்கும் பொழுது அதனுடைய தீர்வுகள்லாம் வெளியே வரதான் செய்யும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்கனவே வந்து எல்லாம் கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே கிடந்தது அஷ்டம சனி காலத்தில். அஷ்டம சனி காலத்தில் எதையுமே உங்களால் செய்ய முடியல இல்லையா? எங்கே போனாலும் தொந்தரவு. யாராவது ஒருத்தர் குறுக்க வந்து ஏதோ ஒன்று பண்ணி அஷ்டம சனி உங்களுக்கு கெடுத்துக்கிட்டு இருந்தது பூரா இந்த குரு பயிற்சி நாலாம் இடத்தை பார்க்கறனால தாயாருக்கு நல்ல சுகம் கிடைக்கும். உங்களுக்கு அந்த வீடு நிலம் சம்மந்தப்பட்ட சிக்கல் இருந்தது இல்லையா, கிணத்து அந்த கிணத்துல போட்ட கல் மாதிரி அதெல்லாம் ரிலீஸ் பண்ணணும்ல. ரிலீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணணும், வெளியே வந்து தான் ஆகணும். உங்கள் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரணுங்கிற ஒரு அமைப்பை வந்து குரு கொடுத்து தான் ஆகணும். உங்கள் யோகாதிபதி இல்லையா, ஒன்பது கூடையவன்.
ஆறு ஒம்பது கூடியவன் இருக்கும் கேந்திரத்தில் இருக்கிறார். ஆறு ஒம்பது கூடியவன் ஆறாம் இடத்தை பார்த்து ஒன்பதாம் இடத்துக்கு கேந்திரத்தில் இருக்கிற நிலையில் குரு வந்து நாலாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த வீடுல சம்மந்தப்பட்ட வகையில் புது கார் வாங்குறீங்க, புது வண்டி வாங்குறீங்க, புது வீடு கட்டுறீங்க, இல்லை பழைய வீட்டை இடிச்சிட்டு புது வீடு கட்டுறீங்க, பழைய வண்டியை மாற்றிட்டு புது வண்டி மாற்றுறீங்க, நிலத்தில் இருந்த பிரச்சனையை தீர்க்குறீங்க, இல்லை நிலம் வாங்குறீங்க. இதுக்கெல்லாம் செலவு பண்ணி தானே ஆகணும். உங்களை அந்த நிலைக்கு கொண்டாடணும்ல. ஒரு கடனின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. பன்னெண்டாம் இடத்தில் யார் இருக்கிறார்? உங்கள் யோகாதிபதியான இயற்கை சுபரான குரு இருக்கிறார். சுபகிரகம் இருப்பது சுப செலவுக்குத்தானே அப்படி நீங்கள் கொண்டு போயிடணும். அப்படி தான் நடக்கும். நல்ல தசாபுத்திகளின் அடிப்படையில் கொண்டு போய் ஒரு வகையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு நிலைக்கு தான் குரு கொண்டு போவார். அதனால் நீங்கள் வந்து பன்னெண்டாம் இடத்து குருவால் பெரிய கெடுதல்கள் ஒன்றும் செய்ய போகிறதில்ல. பன்னெண்டாம் இடத்து குரு செலவை கொடுத்தாலும் வெளியில் நகர்த்தக்கூடிய அமைப்பு தானே. பன்னெண்டாம் எட்டு பன்னெண்டாம் இடங்கள் வந்து குரு குரு பண்டில் குரு நின்று எட்டை பார்ப்பது, எட்டு பண்டு குருவினுடைய தொடர்புக்கு வந்து விடுகிறது. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் ராகு அங்கே வர்றதுனால வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு குறைவாக இருக்கும். வெளி குறைவு என்ன, வெளிநாட்டுக்கு போக முடியாது, வெளி மாநிலங்களுக்கு நகர்த்தும், வெளியூருக்கு நகர்த்தும், வெளியூர் வெளி வெளி மாநிலத்துக்கு நகர்த்தும். தசாபுத்தியின் அடிப்படையில் பிறந்த ஜாதகம் தசாபுத்தியின் அடிப்படையில் எட்டு பன்னெண்டாம் இடங்கள் எந்த பாவகிரக தொடர்புமின்றி பங்கமற்ற சுபகிரக தொடர்பு இருந்தால் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு இந்த கோச்சார ரீதியாக நடக்கும். இருந்தாலும் ராகு இங்கே நிற்கிறனால வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு சில தடைகள் இருக்கும். அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கிறீங்க இல்லையா? வெளிநாட்டுக்கு போகணும்னா என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு உண்டான இது வரைக்கும் வெளிநாட்டுக்கு போகலான் இருந்தேன், வெளி மாநிலத்துக்கு போகலான் இருந்தேன், அதனால் சில தடைகள் எதுவுமே கிடைக்கல, டாக்குமெண்ட்ஸ் எதுவும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க பூரா இந்த குரு பெயர்ச்சி குருவினுடைய பார்வையால் அதெல்லாம் கிடைக்க, அதனுடைய வெளியில் போகிறதுக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன இதில் வந்து நீங்கள் அதுக்கு உண்டான முயற்சிகள் என்ன வேணுமோ அது பூரா இப்போ உங்களுக்கு கிடைச்சி நீங்கள் செல்லக்கூடிய அமைப்பை வந்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு உருவாக்கும். தானாக ஆட்டோமேட்டிக்காக தேங்கி கிடந்தது பூரா இது வரைக்கும் தடைப்பட்டு நின்னது, தேங்கி கிடந்தது, போகணும்னு நினச்சேன் போக முடியலையே அப்படிங்கிற நிலையெல்லாம் வந்து மாறும். மாற்றி உங்களை வந்து வெளியே அனுப்புறதுக்கு தான் பார்க்கும். கண்டிப்பாக அனுப்பும். எட்டு பண்டுகள் குரு குரு குருவின் தொடர்பில் இருக்கிறது. எட்டு பன்னெண்டு ஒரு ராசிக்கு எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் குருவின் தொடர்பில் இருக்கிறனால வெளியே நகர்த்தி தான் தீரும். அதில் எல்லாம் ஒன்றும் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் படிக்கிறதுக்கு போகலாம், வேலைக்கு போகலாம், தொழில் ரீதியாக போகலாம், ஓட்டு விட்டு வெளியே போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்போ இந்த இந்த மாதிரி இதுக்கு செலவு பண்ணி தானே ஆகணும். செலவு பண்ணால் சும்மா கிடைக்குமா? கிடைக்காது. எதுக்கு எதுக்கு என்னென்ன நடக்கணுமோ அதுக்குண்டான சுப செலவுகளை இந்த குரு கொடுப்பார். பெரிய ஸ்தானத்திலிருந்து செலவை கொடுக்க தான் செய்வார். அஷ்டம ஸ்தானங்களில் நடக்கிற மாதிரி எல்லாம் கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே எல்லாம் எல்லாமே ஏகப்பட்ட மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி இருக்காது உங்களுக்கு. குரு பெயர்ச்சி நல்லதுதான் உங்களுக்கு. பன்னெண்டில் இருக்கிற குரு சுப சுப செலவுகள் தான் சொன்ன மாதிரி எதுக்கு வேணும் போகலாம். அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறது சுப கடன்கள் இருக்கும். நாலாம் இடத்தை பார்க்குறது வீடு நிலம் சம்பந்தப்பட்ட வகையில் பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து இந்த குரு கொடுக்கும். குரு கொடுக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு நிற்கிதே, நிற்கட்டுமே.
ராசிக்கு ராசிக்கு எட்டாம் இடத்துல, ஏழாம் இடத்துல இல்லை, எட்டாம் இடத்துல ராகு நிற்கிது. மறுபடியும் இப்போ சனி கொடுத்த மாதிரி பிரச்சனை வருமா? எதுக்கு பிரச்சனை வருது? சனி போல் தான் ராகு செயல்படுவார். ஆனால் ராகு வலுப்பெற்ற குரு இல்லையா? உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார் இல்லையா? சரம் சரம் உபயம் மூன்று பாவங்களையும் பார்க்கக்கூடிய ஒரே கிரகம் குரு தான். உங்களுக்கு யோகாதிபதி தானே. கடகராசிக்கு குரு யோகாதிபதி. எட்டாம் இடத்துல ராகு நின்னாலும் எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அம்பு எங்கடா மறுபடியும் பிரச்சனை வந்துருமோ, அஷ்டம சனி மாதிரி மறுபடியும் பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற நிலையெல்லாம் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குருவின் வலுப்பெற்ற குருவின் பார்வை உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். நல்லா தெரிஞ்சுங்க. உங்கள் ராசினா உங்கள் ராசி தான் உச்சம். உங்கள் ராசி கடகராசி தான் உங்கள் ராசிநாதனோட குருவுக்கு உச்ச வீடு. அப்படிங்கிற நிலையில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கிறார், வலுவாக இருக்கிறாருன்னு அர்த்தம். அதனால் எட்டாம் பாவத்தை குரு ராகுவை குரு பார்க்கறனால உங்களுக்கு அந்த வம்பு வழக்கு பிரச்சனையெல்லாம் பெருசாக வராது. அதுதான் வெளியே நகர்த்துன்னு சொன்னது. எட்டு பன்னெண்டு சுப குருவின் தொடர்பில் இருக்கிறது, சுபத்துவத்தில் இருக்கிறது. பாவங்கள் சுபத்துவம், ராகு சுபத்துவம் அப்படிங்கிற நிலையில் வெளி மாநிலத்துக்கு நட வெளி மாநிலத்துக்கு வெளியூருக்கு நகர்த்தக்கூடிய அமைப்பு அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுத்து வெளியே நகர்த்தி படிப்புக்காகட்டும் தொழிலாகட்டும் எதுக்காகட்டும் நடக்கக்கூடிய அமைப்பு உங்கள் அந்த முயற்சியை வந்து உங்களுக்கு வந்து முடித்து கொடுக்கக்கூடிய அமைப்பு, செல்லக்கூடிய அமைப்பு, தடங்கல்களை விலகக்கூடிய அமைப்பு, எதையும் ஒரு சுப செலவுகளாக செஞ்சு உங்கள் சுகஸ்தானத்தை பார்ப்பதாலும் ஆறாம் இடத்தை பார்ப்பதாலும் எட்டாம் இடத்தை பார்ப்பதாலும் குருனுடைய அந்த சுப தொடர்புகளால் எல்லாம் ஒரு ஒரு சுகமாக நடக்கக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு நடக்கும். எது வந்து ஒரு பாசிட்டிவாக தான் நடக்கும். அதுக்காக தான் நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க. பாவ செலவுகள், சுப செலவுகள் ரெண்டுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். பாவ செலவுங்கிறது வேறு, சுப செலவுங்கிறது நம்மளுடைய உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு செய்யக்கூடிய செலவுகள் தான். எதிர்கால வாழ்க்கைக்கு செய்யக்கூடிய செலவுகள் தான். அப்படிங்கிற நிலையில் அதில் ஒரு சந்தோஷம்தான் உங்களுக்கு இருக்கும். இப்போ ஒரு சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு ஒரு பழைய வண்டியை ஒரு இருபதாயிரத்துக்கு தள்ளி விட்டு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கார் எடுக்கிறோம் அப்படிங்கும்போது அது செலவுகள். ஆனால் வந்து புது காரில் போகிறீங்களே, புது வண்டி எடுக்கிறீங்களே, டூ வீலராக இருக்கட்டும் ஃபோர் வீலராக இருக்கட்டும், எந்த பெரிய வ கனரக வாகனங்களாக இருக்கட்டும், அது வந்து ஒரு உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றமான பாதைக்கு பாதைக்கு தான் கொண்டு போய் சே கொண்டு போய் சேர்த்துது அந்த குருவினுடைய பார்வை. அப்படிங்கிறனால இந்த குரு பெயர்ச்சி சுப செலவுகளை கொடுத்தாலும் ஒரு நல்ல குரு பெயர்ச்சியாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும்.